இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். அனுபவ அறிவை கொண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் ரொம்ப எளிதாக சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். கடினமான உழைப்பாளிங்க. அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களை மதிக்கக்கூடியவங்க, எல்லாருக்கிட்டேயும் ஒரு சகோதரத்துவத்துடன் பழகக்கூடியவங்க. ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் பார்க்காம, வேற்று மதத்தவர் வே வேற்று இனத்தவர் அப்படின்னு வேறுபாடு பார்க்காம எல்லாருக்கிட்டேயும் ஒரே மாதிரி பழகக்கூடியவங்க. ஒவ்வொருவருடைய உணர்வுக்கும் அதிக ம மதிப்பு கொடுக்கக்கூடியவங்கன்னா இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். இவங்க ரொம்ப விவேகமானவங்க, ரொம்ப புத்தி கூர்மையானவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு செயல்லையும் ஒரு வேகத்துடன் விவேகமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்கும். வேகமாக செயல்படுவாங்க, அதே நேரத்தில் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவாங்க. ஒரு சில இடத்துல தன்னுடைய திறமையை கரெக்டாக பயன்படுத்துவாங்க. அதனாலேயே என்னமோ இந்த கும்பராசி ரொம்ப யோகமான ராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது? இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சனி பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதனால ஒவ்வொரு இடத்துலையும் நீதி நேர்மையாக செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள். வருகின்ற முப்பது நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், கலஸ்திரஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறிவுத்திறமை சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே புத்தி கூர்மையை பயன்படுத்தி வெல்லக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சில முக்கிய முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அதுவும் நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைக்கு டக்குன்னு முடிவெடுப்பீங்க. அது மற்றவங்களுடைய பாராட்டை பெற வைக்கும். இனிமையான பேச்சு இருக்கும். அதே மாதிரி எதுலேயுமே வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நுணுக்கங்களை சில டைம் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க. அதனால் பல வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. கொஞ்சம் கவனக்குறைவாக செயல்பட்டுட்டீங்க அப்படின்னா கூட வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களுடைய செய்கைகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரியே இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. சில பேர்லாம் உங்களை கோபப்படுத்துறதுக்காகவே சில தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. அவசரம் வேண்டாம், நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்காதீங்க. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் உங்களுடைய மேற்பார்வையில் எல்லாம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்கள நம்ப வேணாம், கவனமாக இருங்க. வழக்கு விவகாரங்கள் எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் உங்களால் ஓரளவுக்கு சரி பண்ண முடியும். தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வருமானத்திற்கு எந்த ஒரு குறைவும் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்காது. தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா வீண் பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்றவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். நீங்களே அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் தான் இருப்பீங்க. ஆனால் உங்களை தேடி சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசி ஒரு முடிவு எடுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அடுத்தவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்டு ஒவ்வொன்றையும் நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனை வரும், அமைதி குறையிற மாதிரி ஆயிரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் கணவன் மனைவி இருவருமே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்வான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். பெண்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் அறிவுபூர்வமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் செயல்படுவீங்க. முக்கிய முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை கூட டக்குன்னு முடிவெடுத்து நிறைவேற்றுவீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி பெண்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் ரொம்ப மகிழ்வான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எதுலேயுமே கொஞ்சம் நுணுக்கமாக இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வார்த்தையில் கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுற வேண்டாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உறுதியான முடிவெடுங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப துணிவாகவும் உறுதியாகவும் இருந்தீங்க அப்படின்னா பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கும்பராசி அவர்களுக்கு இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிரபலங்களுடைய நட்பு, ஆதரவு இது எல்லாமே கிடைக்கும். பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அதில் கூட ஒரு விஐபி சந்திப்பீங்க. அவங்க மூலியமாகவும் நல்ல ஒரு மாற்றம் வரும். அண்டை அயலார கூட சின்ன சின்ன மனக்கசப்புகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு விதமான பயம், ஒரு விதமான கூச்சம், ஒரு விதமான அச்சம் இதெல்லாம் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றாக வருகின்ற நாட்களில் நிறைவேறும். ஒரு சில மாணவர்களாக மேல் படிப்பு பற்றி ஒரு சிந்தனை இருக்கும். நம்ம இந்த பிரிவை தான் தேர்ந்தெடுக்கணும், இந்த காலேஜில் தான் சேரணும், இந்த படிப்பை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் அதே மாதிரி செய்யவும் ஆரம்பிப்பீங்க. அதனால் நீங்கள் நீங்கள் முயற்சி பண்ணுற விஷயம் ஒவ்வொன்றாக வருகின்ற நாட்களில் நிறைவேறும். சக மாணவர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடையூறுகள், விவகாரங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த மாணவருக்கு உதவி செய்ய போய் உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சிறிய விஷயத்துக்கு கூட சின்ன சின்ன கோபங்கள் வரும். அதனால் மனஸ்தாபம் வரும், மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்கிட்ட நண்பர்கிட்ட பேசும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. விபரீத ஆசை, அதே மாதிரி ஆடம்பர ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வீண் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். நேர்மையையும் அதிகம் வந்து தர்மத்தையும் அதிகம் செயல்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் நேர் வழியில் போங்க. குறுக்கு வழியில் சில பேர்லாம் சொல்லுவாங்க, அந்த வழியில் நீங்கள் போக வேண்டாம். நேர்மையாக இருங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களுமே பேச்சில் இனிமையாக இருக்கணும். பேச்சில் இனிமையாக இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பொருள் வாங்கும்போது ரொம்ப கவனமாக வாங்கணும். கரெக்டாக இருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. அதே மாதிரி பொ பொருளை கையாளும் போதும், நெருப்பை கையாளும் போதும், வண்டி வாகனத்தை கையாளும் போதும், இரும்பு சம்மந்தமான பொருள்களை கையாளும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது.
பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் நீங்கள் விரும்பிய அனைத்துமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நிறைவேறும். உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நட்சத்திர அதிபதி குரு சாதகமாக இருக்கிறதுனால பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் செஞ்சுட்டீங்க அப்படின்னா கூட அந்த பயணங்கள் உங்களுக்கு லாபகரமாக முடியும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வண்டி வாகனத்தின் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அரசாங்க தொடர்பான காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமாளுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கும் விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். Thank you.